ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர். நம்ம நண்பர் வந்து ஒரு அபின் நண்பர் வந்து ஹைட் ஃப்ளவர் புறா வளர்க்குறாப்புல. அதை பற்றி முழுக்க முழுக்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க நம்ம ரிவ்யூக்குள்ளே போகலாம். இப்போ ஏகப்பட்ட புறா வச்சுருக்காப்புல, செம்மையாக இருக்குது கூண்டு கேஜெலாம். ஆ ஓகே அபி, திறந்து விடுங்க. கர்ணபுறா ஹைட் ஃப்ளை ரெண்டுமே பக்காவான குவாலிட்டியாக ஜதை நல்ல ஜதையாக வச்சுருக்காப்புல. ரேட்டும் கம்மி ரேட்டு, டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி தருவாப்புல. அதுவும் இல்லாமல் யாரும் கொஞ்சம் டைம் பாஸுக்கு பண்ணி பேச வேண்டாம் தயவுசெய்து. வேணுங்கிறவங்க கண்டக்ட், நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நல்லா டிரான்ஸ்போர்ட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருவாப்புல. நல்ல ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் பறக்கிற புறாவாக வச்சுருக்காப்புல. ஹைட் ஃப்ளையரு கர்ணப்புறா நல்லா ஓவர் அடியும் இருக்குது, அடி கர்ணையும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கர்ணப்புறா ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பறக்கிற புறாவாக வச்சுருக்காப்புல. நல்லா எந்த கலர் வேணுமோ அவர்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்புவாப்புல. உங்களுக்கு பிடிச்ச புறாவை நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கிக்கோங்க. செம்மையாக இருக்கு அஜித்து. நண்பர்களே, இவர் தான் நம்ம அபி. இவர் தான் புறா சண்டை சேவல் சேவை எல்லாமே வளர்க்குறாப்புல. கோழி பண்ணை புறா பண்ணை எல்லாமே வச்சுருக்காங்க. வாத்துலேருந்து வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. நான் உங்களோட நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துட்றேன். அவங்க என்னென்ன புறா வச்சுருக்காங்கன்னு நம்ம அபிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஜி, நீங்கள் எத்தனை வருஷமாக புறா வளர்க்குறீங்க?
நான் ஒரு அஞ்சு வருஷமாக புறா வச்சுருக்கேண்ணா.
என்னென்ன புறா வச்சுருக்கீங்க?
நான் கர்ணை, தவடால், அப்புறம் சாதா, படாங்கு எல்லா புறாவும் இருக்குண்ணா.
சரி, இப்போ கருணெல்லாம் என்ன ரேட்டு போடுறீங்க?
கர்ணெல்லாம் பீஸ் ஒரு ஐநூறுரூபாயிலேருந்து இருக்குண்ணா நம்மக்கிட்ட. ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குது, ரெண்டு ரூபா வரைக்கும் இருக்குது ஒரு பீஸ். சாதா புறாங்களாம் அப்படி தான்.
சாதா புறா ஹைட் பிளேயரு என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஹை பிளேயர்லாம் ஐநூறுரூபாயிலேருந்து இருக்குண்ணா ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங்கு.
ஐநூறுரூபாயிலேருந்து இருக்குது, ரெண்டு ரூபா வரைக்கும் இருக்குது.
ம்
சிங்கிள் பீஸ் ரெண்டு ரூபா வரைக்கும் இருக்குது. அதுலேயும் படாங்கெல்லாம் பேர் முந்நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா அந்த ரேஞ்சிலையும் இருக்குது.
ம் ம் ம்
மற்றபடி மீதி எல்லாமே நார்மல் ரேட்டில் தானே இருக்கும். அது
சரி, இது இந்த மாரி உங்களுக்கு எப்படி இது ஆர்வம் வந்தது? இந்த புறா வளர்க்குறது எப்படி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எப்படி இந்த மாரி உங்களுக்கு ஃபீல்டுக்கு நீங்கள் வந்தீங்க? அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலாமா?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட்டுண்ணா. நான் சென்னையில் இருந்தேன். இப்போது இதுங்க கூடயே வந்து இருக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு. அதனால் சொந்தமாக இங்கேயே இடம் வாங்கிட்டு இவங்கள மட்டும் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
வேறு எதுவும் இல்லைண்ணா அவ்வளோவா. எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பந்தயம் விடணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால் இப்போது வாங்கி வச்சுருக்கோண்ணா.
ம் கட் பண்ண அஜித். நீங்கள் எப்படி இந்த ஃபீல்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தீங்க?
எனக்கு சின்ன வயசுலேருந்து இதில் ஆர்வம்ண்ணா. புறா வளர்க்கணும், கோழி எல்லாமே வளர்க்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. சென்னையில் வளர்த்துட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு.
ம்
இப்போ சொந்தமாக திருடைமருதூர்லேயே இடம் வாங்கிக்கிட்டு இதுங்களுக்காக ஒரு இடம் வாங்கி செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்மகிட்ட எல்லாமே இருக்குது.
ம்
கோழிலேருந்து வாத்து, புறா, சேவல் எல்லாமே நம்ம செட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோண்ணா.
ம் எல்லாமே சேல்ஸுக்கு தானா?
ஆ, எல்லாமே சேல்ஸுக்கு தாண்ணா இருக்குது.
சரி, இப்போ டைமிங் புறா சொல்கிறோம்னா ஹைட் ஹைட் ஏறி பறக்கிறது, அது எவ்வளோ நேரம் பறக்கும், என்ன ரேட்டு பட்ஜெட்டில் இருக்குது?
ஆ, நம்மக்கிட்ட ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் வரையும் குறையாம புறா பறக்கும்ண்ணா.
ம்
அதுக்கேற்ற புறா தான் நம்ம வச்சுருக்கோம். நார்மலாலாம் இல்லை. கர்ண புறாங்களும் அப்படி தான்.
ம்
ஆறு மணி நேரம் கூட ஏழு மணி நேரம் வரைக்கும் கூட புறா பறக்கும் நம்மக்கிட்ட.
ம்
அதுக்கேற்ற புறாங்களும் நம்ம தரமான புறாங்க தான் செட் பண்ணி வச்சுருக்கோம்.
தரமான புறா.
எல்லாமே தரமான புறாங்க தான்.
ம் இப்போ லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க, அதுவும் சேல்ஸுக்கு தானா?
ஆ, எல்லாமே சேல்ஸுக்கு தாண்ணா. லவ் பேர்ட்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. லவ் பேர்ட்ஸு, வாத்து எது கேட்குறாங்களோ நம்ம எடுத்து கொடுக்கலாம். நம்மக்கிட்டே இருக்குது எல்லாமே.
ம் இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா நீங்கள் கம்மி விலைக்கு கொடுப்பீங்களா?
ஆ, கண்டிப்பாண்ணா.
ம்
கண்டிப்பாக கால் பண்ணி உங்கள் சேனல் நேம் சொன்னால் கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா.
கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
சரி ரைட்டு. இப்போ புறா ஒன்று ஒன்றா பிடிச்சி காமிச்சிடலாமா?
ஆ, கண்டிப்பாக பிடிச்சி காமிச்சிடுறேண்ணா.
சரி ரைட்டு ஓகே. ஒரு புறா ஹைட் பிளேயர் பிடிச்சி காமிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா அபிட்ட எல்லாமே கேட்டாச்சு. நம்ம சேனல் பேரை கேவிகே த்ரீ சிக்ஸ்டின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கம்மி பண்ணி கொடுப்பாப்புல. மறக்காமல் நல்லா ஜத உள்ள நல்ல ஒரு லைனேஜ் வச்சுருக்காப்புல புறா. கண்டிப்பாக இவர்கிட்ட வாங்குங்க. ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரம் பறக்குன்னு சொல்லியிருக்காப்புல. மறக்காமல் இவரை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நம்ம என்னென்ன புறான்னு ஐஸ் கண்ணெல்லாம் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. ப்ரோ இது ஹைட் பிளேயரா?
ஆ, ஆமாம் ப்ரோ. சார்,
ஆ இது என்ன ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ இது?
இதுதான் நாட்டுப்புறா, கர்ண புறா.
ம்
நம்மள்ட்ட இது பெரிய புறா தான். நம்ம எடுத்தோம் பெரிய புறாவாக எடுத்து நம்ம ஓட்டி பார்த்தோம்.
ம்
நம்மள்ட்ட ஒரு இதே ஒரு அஞ்சு ஆறு ஹவர் பறந்துருக்கு, அடித்து குறையாம பறந்துருக்கு.
ம் ம் ம்
இது மேலு, இப்போ விட்டாலும் அது பறக்கும், குறையாம ஒரு அஞ்சு ஆறு ஹவர் பறக்கும்.
ம்
இதுக்கு ஒரு வயசு ஒரு எப்படியும் ஒரு அஞ்சாறு வயசு இருக்கும்.
ம்
இது இல்லை புறா குஞ்சு எடுத்து சிக்கு எடுத்து ஓட்டி பார்த்தோம், அது நல்லா பறக்குது.
ம்
அது ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரையும் இப்போ நெருங்கி நாலு ஹவர்கிட்ட நெருங்கி பறந்துருக்கு, அடியோடு பறந்துருக்கு.
ம் ம்
ஓட்டி பார்த்து வச்சுருக்கோம். நம்மள்ட்ட பட்டாவும் நிற்கிது. நம்மள்ட்ட பட்டா எடுத்துக்கலாம், எல்லாமே உண்டுண்ணே.
ம் டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே உண்டுல?
டிரான்ஸ்போர்ட் என்ன ஊராக இருந்தாலும் வச்சு விடலாம்.
என்ன ஊராக இருந்தாலும்.
எல்லாம் எல்லாம் எந்த ஊராக இருந்தாலும் வச்சு விடலாம். புறா நல்லாயிருக்கு, அடியோட பறவையோட நல்லாயிருக்கு. நம்மள்ட்ட புறா நல்லாயிருக்கு.
சரி ரைட்டு.
இதுதான்
நெக்ஸ்ட்டு இது ரெக்கெல்லாம் பார்ப்பாங்களே.
இந்த பாருங்க, ரெக்கையெல்லாம் நல்லா சுத்தமான ரெக்கை தான், எந்த குறையும் இல்லை.
ம்
நம்மள்ட்ட புறா தரமாக இருக்கும். ஓட்டி பார்க்கலாம். நீங்கள் புறா ஓட்டி பார்த்து நம்மள வச்சு பணமே போட்டு விடலாம். நீங்கள் புறா நல்லா பறக்கும், நல்லா அடிக்கும், எந்த குறையும் இருக்காது.
ம்
நம்மள்ட்ட எல்லாம் தரமான புறா தான். பார்த்து தான் நம்மளே சேர்த்து வச்சுருக்கோம்.
ம்
எல்லா புறா குறை இல்லாமல் இருக்கும்.
சரி ரைட். Next bro.
புறா அப்படின்னு சொல்லி பேசு.
ம்
இதுவும் ஒரு சென்னை லைன் புறாண்ணா. இது நம்ம ஊர் லைன் புறா கிடையாது.
நம்ம எல்லாமே சென்னை
இது இது சென்னை லைன் புறா.
ம் ம்
இதுவும் நம்மக்கிட்ட வந்து இது பெரிய புறாவை தான் எடுத்துகிட்டு வந்தோம்.
ம்
இதோட சிக்குங்கள்லாம் ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நெருங்கி பறக்குது.
ம்
இது ஒரு நல்ல லைனேஜ் புறா தான். நம்ம நல்ல லைனேஜ் புறா மட்டும்தான் செட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் கர்ணபுரம் என்ன ரேட்டு ஜோடி?
கர்ணப்புறா புறாவுக்கு ஏற்ற ரேட்டு,
ஜோடி ஒரு மூணு ரூபாலேருந்து ஒரு அஞ்சு
எல்லாமே.
புறாவுக்கு ஏற்ற ரேட்டுண்ணா. இது சப்ஜா இது.
சரி, ரைட். இது சப்ஜா.
ஆமாம், இதுவும் நல்ல லைனேஜ் பேர்டு தான்.
ஓகே. ம் டிரான்ஸ்போர்ட் எல்லாமே பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
எந்த ஊராக இருந்தாலும் பண்ணி கொடுப்பீங்களா?
என்ன ஊராக இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, ரைட், ஓகே. இது என்ன புறா தம்பி?
இது ஹை பிளேயர்ண்ணா. இது மஞ்சக்கண் புறா.
ம் ம்
இது நம்மக்கிட்ட வந்து ஒரு ஏழு எட்டு மணி நேரத்துக்கு மேலே புறா பறந்துருக்கு.
ம்
இதோட லைனேஜ் புறாங்க எல்லாமே நல்ல பறவை.
ம்
இதோட சிக்குங்களும் நம்மள்ட்ட நல்லா ரிசல்ட் பண்ணுது. ஒம்பது ஹவர் கிட்ட நல்லா டைம் பண்ணுது புறாங்க.
ஒம்பது மணி நேரம் டைமிங் பண்ணிடுறேன்.
ஒம்பது மணி நேரம் கிட்ட டைம் பண்ணுது.
ம்
இப்போ நார்மலாக ஒம்பது மணி நேரம் கிட்ட டைம் பண்ணுது.
ம்
புறா இன்னும் பறக்கும்.
பறக்கும்.
ரிசல்ட்டான புறா தான் இதுவும்.
ம்
நல்லா குவாலிட்டியான புறா தான் இது. இதோட சிக்குங்கள் நல்ல லைனேஜாக தான் வருதுங்க.
ம் ம் இது டிரான்ஸ்போர்ட்டு உண்டு.
டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம்ண்ணா. இது வேணும்னா இதுலேருந்து சிக்கு எடுத்து கொடுக்கலாம்.
ம்
பெரிய புறா வேணுனாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்ண்ணா, பிரச்சனை இல்லை.
பண்ணி கொடுக்கலாம். சரிப்பா. நெக்ஸ்ட்டுப்பா.
கர்ண புறா தாண்ணா.
ம்
இதுவும் நம்ம சென்னையிலேருந்து தான் எடுத்த புறா இது.
ம்
இதோட ரிசல்ட்டும் நல்லா டைம் பண்ணியிருக்கு புறாங்க.
ம்
நம்மக்கிட்ட வந்து அதுங்கலேருந்து சிக்கு எடுத்து ஓட்டியிருக்கோம். நல்லா டைம் பண்ணியிருக்குண்ணா.
ம் இதுவும் இது எவ்வளோ நேரம் டைமிங்கு?
ம் இதுவும் நல்லா டைம் பண்ணியிருக்கு. இது நாலு.
இது நம்மள்ட்ட ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் பறந்துருக்கு.
ம் ம் ம்
இதுதான் ஆரஞ்சு கன்று. புறா நல்ல பறவை, இப்போ எந்த ஒரு குறையும் கிடையாது புறாவில்.
ம்
நம்மள்ட்ட குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு ஹவர்ஸ் ஓட்டி தான் புறா ரிசல்ட்டு பார்த்து தான் வச்சுருக்கோம்.
ம்
நம்மள்ட்ட பீஸ் ரேட்லேருந்து புறா இருக்குது.
ம்
ஐநூறுரூவாலேருந்து ஐயாயிரம் புறா இருக்குது.
ம்
சரிங்களா? புறா நல்ல புறா தான், கேரண்டியாக இருக்கும், நல்லா பறக்கும்.
ம் ம்
பறந்து ப பறந்து பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
பறந்து பார்த்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி தருவீங்களா?
எல்லாம் ஃப்ரீ தான், கண்டிப்பாக பண்ணி தருவோம்.
எந்த ஊராக இருந்தாலும் பண்ணி கொடுத்துருவீங்களா?
எந்த ஊராக இருந்தாலும் பண்ணி கொடுப்போம்.
ம்
கண்டிப்பாக புறா எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட உள்ளது எல்லாம் நல்ல புறா தான்.
ஓகே ப்ரோ, எல்லாருக்குமே சொல்லிடுறேன், டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி தராங்களாம். டிரான்ஸ்போர்ட்டு உள்ளவங்க என்னென்ன ஊருன்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்க நீங்கள் ஜிபேயில் பணத்தை போட்டு விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புறா அடுத்த நாளே வந்துடும். மறக்காமல் உங்கள் நம்பரை நான் கான்டாக்ட் நம்பரில் போட்டுறேன், மறக்காமல் ஃபோன் பண்ணி கேளுங்க. இதுவும் கருணப்புறாவா?
இதுவும் கர்ண புறா தாண்ணா.
ம்
இதுவும் சென்னை லைன் புறா இது.
ம்
நம்மக்கிட்ட வந்து நல்லா ரிசல்ட் பண்ணியிருக்கு இது. இதோட சிக்குங்களும் நம்மள்ட்ட நல்லா பறந்துருக்கு.
ம்
இதோட இந்த புறாவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் கிட்ட நெருங்கி பறந்துருக்கு புறா.
ம்
இதில்
ஐயோ அப்பா, நெருங்கி பாருங்க. எவ்வளோ ஒரு எட்டு எவ்வளோ நேரம் பறக்குது?
நெருங்கி பறந்துருக்கு. இப்போதைக்கு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நெருங்கி பறக்குது.
ம் ம்
இன்னும் நம்ம ட்ரெயின் பண்ணோம்னா புறா பறக்கும் கண்டிப்பாக. நல்லா ரிசல்ட் இருக்கும் இதுலேயும்.
ம் இதுவும் டிரான்ஸ்போர்ட் உண்டு.
இதுவும் ட்ரான்ஸ் ஆ டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுனா டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம்ண்ணா. இது குல்தார் புறான்னுவாங்க இந்த கலரை.
ம் ம்
சென்னையில் குல்தார் லைன்னுவாங்க.
ம்
நல்லா பறந்துருக்கு.
சரி ப்ரோ, நெக்ஸ்ட்டு. ம் ம்
இது ரோஷ்னி புறான்னுவாங்க. இதுவும் நம்மள்ட்ட நல்லா டைம் பண்ணியிருக்கு.
ம் இது எத்தனை அடி?
நல்லா அடி. இது ஒரு நார்மலாக ஒரு அஞ்சு அடி அடிச்சிச்சின்னா புறா மப்புக்கு போயிடும்ண்ணா.
ம்
நமக்கு கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு புறா பறக்கும். டைம் காட்டலாம், அதான் நம்ம புறான்னு காட்டலாம்.
ஹைட்டு ஏறும்.
ஆமாம், ஒரு டாட்டு தான் இருக்கும்.
ம் ம்
நம்ம புறான்னு காமிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா புறா நல்லா ரிசல்ட்டு பண்ணியிருக்கு.
ம்
அடியும் அதுக்கு குறையாமல் இருக்கும்.
ம்
பறவையும் ஆறு ஆறு ஏழு மணி நேரம் கிட்ட புறா பறந்துருக்கு. இதில் பறந்துருக்கு.
பறந்துருக்கும். ம்
இப்போ நம்ம ப்ரீடிங்காக போட்டிருக்கோம்.
ம்
குஞ்சாக்கணும்னா கண்டிப்பாக இதுலேயும் குஞ்சாக்கி கொடுக்கலாம்.
சரி சரி, ஓகேப்பா.
கேட்குறவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம் இது சொல்லுங்கள்.
இதுவும் ஒரு கர்ண புறா தாண்ணா.
ம்
இதுவும் நமக்கு சென்னை லைன் புறா தான்.
ம்
இதுலேயும் நல்ல ரிசல்ட்டுண்ணா.
இது நல்ல ரிசல்ட்டு தான்.
நல்ல ரிசல்ட்டு தான். இது ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் இப்போதைக்கு பறந்துட்டு இருந்தது.
ம் ம்
நம்ம குஞ்சாக்கிட்டோம் புறாவை, ப்ரீடிங் ப்ரீடிங்காக போட்டோம்.
ம்
இதோட புள்ளைங்களும் நல்ல ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட் பண்ணுறாங்க இப்போதைக்கு.
இப்போதைக்கு
நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் கிட்ட புறா பற
இப்படி வந்து வெளிச்சத்தில் இருந்தேன்.
சூப்பராக தெரியுது.
இது அபி தான் நான்
ம்
இதுதான் நான் இதுதான் பொட்டை, இதுதான் பொட்டை. ஆ அதுமாரி சப்ஜெக்ட் விட. ஆ okay okay.
Video பார்த்தாச்சு. இவர் தான் நம்ம தம்பி அபி. இவர்கிட்ட தான் நிறைய புறா இருக்குது. சண்டை சேவை, கோழி, வாத்து எல்லாமே வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க இவங்க கான்டாக்ட் நம்பர் நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துட்றேன், தொடர்பு கொள்ளுங்க. கம்மி ரேட்டுக்கு தருவாப்புல. நல்லா லைனேஜ் வச்சுருக்காப்புல புறா. ஓகேவா? நம்ம சேனலை பார்த்து
கண்டிப்பாக கம்மி பண்ணி தரலாண்ணா.
கம்மி பண்ணி தரலாமா?
கண்டிப்பாக கம்மி பண்ணி தரலாண்ணா. வந்து கேட்குறவங்களுக்கு உங்கள் சேனல் நேம் சொன்னால் கண்டிப்பாக கம்மி பண்ணி தரலாண்ணா.
ஆ கம்மி பண்ணி தரலாம்.
ட்ரான்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கலாம். என்ன ஊராக இருந்தாலும் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நமக்காக வீடியோ ஒதுக்கப்பட்ட அபிக்கும் என்னோடய நண்பர் தம்பி இன்னொரு தம்பி அஜித்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.